அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை. Thea Wonders நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது பெர்ஷியன் கேட். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பெர்ஷியன் கேட்டை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பெர்ஷியன் கேட்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, ஊர் சுற்றிட்டு வர ஒரு பெர்ஷியன் கேட்டாக இருக்குது. பாரு, இப்போதான் ஊர் சுற்றிட்டு வீட்டுக்குள்ளே வருது. வந்த உடனே நேராக சாப்பாடு தேடுது. ஆனால் என்ன பண்ண, எறும்பு வச்சு மேலே வச்சிருக்கிறேன். எறும்பு தொல்லை தாங்கலைன்னு மேலே வச்சிருக்கிறேன். மேலே பார்த்து எடுத்து கொடுன்னு கேட்குது பாருங்க. இதுதான் நம்ம பூனை சாப்பிட்ற விஸ்காஸ், அதாவது டியூனா ஃப்ளவர் அப்படின்ற ட்ரை ஃபுட். பாருங்க எப்படி சாப்பிட ஆரம்பிப்பான அதை. இப்போ காலையில மணி ஒன்பது ஆகுது. நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு வெளியே போனது. ஆறு மணிலேருந்து ஆறு பன்னெண்டு, ஒரு மூணு பதினஞ்சு மணி நேரம் ஊர் சுத்திட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கு. இது கிராமப்புறத்துல வளர்றதுனால கிராமப்புறத்துல ஈஸியா வெளியில போயிட்டு மற்ற பூனைகளோட கலந்து நல்லா லூட்டி அடிச்சுட்டு வந்து உணவு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம எடுத்து வச்சு கொடுப்போம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனா வேற எந்த வீட்டுல வச்சாலும் சாப்பிடாது, வேற எந்த வீட்டுல போய் யாராவது கொடுத்தாலும் சாப்பிடாது, அதுவா தேடி எடுத்துக்கொள்ளாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு பெர்ஷியன் கேட்டு. பொதுவா பெர்ஷியன் கேட் வீட்டுக்குள்ளதான் இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா வெளியிலேயே சுத்திட்டு வீட்டுக்குள்ள வருது. அதோட பாத்தீங்கன்னா இன்னொன்னு ட்ரீட் ஒண்ணு கொடுக்கணும். அது பாருங்க, ட்ரீட் கேட்குது பாருங்க. அது பாருங்க, ஸ்மூத்தி கிரீமி ட்ரீட். இது ஒரு ட்ரீட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ரூபாய் இருக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு ஒன்னுடைய விலை நாற்பது ரூபாய். ரொம்ப காஸ்ட்லியா செலவு ஆகும். இந்த ட்ரீட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பெர்ஷியன் கேட்டுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச உணவு. அது கையில எடுத்த உடனே நம்மளை சுத்தி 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 வரும். எங்க போக சொன்னாலும் போகவே போகாது. பாரு, மேலே ஏறுது பாருங்க, மேலே ஏறுது, குடு குடு குடுன்னு கேட்குது பாருங்க. அவ்வளவு ஒரு ரசிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு உணவு இந்த ட்ரீட். பாருங்க எவ்வளவு அழகா சாப்பிடுது பாருங்க. கம்ப்ளீட்டா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் காலி ஆயிடுச்சான்னு செக் பண்ணும். செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் அந்த ட்ரை ஃபுட்டை சாப்பிட போகும். பாருங்க, இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு முடியும். முடிச்ச உடனே சுத்தமா முடிஞ்சிச்சான்னு பார்க்கும். பாரு, சாப்பிட்ற அழகை பாருங்க, எவ்வளவு அழகா சாப்பிடுறது பாருங்க. நீ மேல கையை தூக்குனா மேல வரும், கீழே தூக்குனா கீழே வரும். ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ முடிஞ்சிருச்சா மறுபடியும் போய் பாருங்க, அந்த தட்டுல இருக்கிற ட்ரை ஃபுட்டை சாப்பிட போகுது பாருங்க. கிரீமி சாப்பிட்டுச்சு, இப்போ ட்ரை ஃபுட்டு சாப்பிடுது பாருங்க. எவ்வளவு அழகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே நேரா மறுபடியும் பெட்ரூம்குள்ள வந்துருவாரு. பெட்ரூம்குள்ள வந்து ஆயா ரெஸ்ட் எடுப்பாரு. நல்லா சாப்பிட்டு பெட்ரூம்குள்ள வருவாரு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குவாரு. அதுக்கப்புறம் மீண்டும் வெளியே ஒரே ஓட்டம்.